அனைவருக்கும் வணக்கம். நம் ஆலயத்தில் எதிர்வரும் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை அன்று காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணிக்குள்ளாக அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்ய ஏற்பாடாகியுள்ளது. பக்தர்கள் அனைவரும் பூஜையில் கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனுமதி இலவசம். பூஜை பொருட்கள் அனைத்தையும் ஆலயமே வழங்கும். முதலில் வருவோருக்கு முன்னுரிமை. பக்தர்கள் பூஜைக்கு வரும்போது பூஜை தட்டு மட்டும் கொண்டு வந்தால் நலம். நம் நாட்டில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் ஒரு சிறப்பான நாள்தான் அக்ஷய திருதியை. அக்ஷயம் என்றால் வளர்தல் என்று பொருள். திருதியை என்றால் மூன்றாம் நாள், அதாவது சித்திரை மாத வளர்பிறை மூன்றாம் நாள் அக்ஷய திருதியாக கொண்டாடப்படுகிறது. இத்திருநாளில் துவங்கும் நல்ல காரியங்கள் பன்மடங்கு பலனை பெற்று தரும் என்கின்றனர் ஆச்சாரியர்கள். இந்த அட்சய திருதியை சமீப காலமாகத்தான் கொண்டாடப்படுகிறது என்ற கருத்து இருக்கின்றது. ஆனால் அப்படி அல்ல. இந்த நாளுக்குரிய சிறப்பு புராண காலங்களிலேயே கூறப்பட்டிருக்கிறது. பல்வேறு வகையான கருத்துகள் ஏற்படும் போது முழுமையாக எந்த வழிபாடும் செய்ய முடியாது இல்லையா? அதனால் இதை பற்றி புராணங்கள் கூறும் முக்கியமான சம்பவங்களை நாம் பார்க்கலாம். விநாயக பெருமானும் வேத வியாசரும் மகாபாரதத்தை இந்த நாளில்தான் எழுதினார்கள். விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் பிறந்த நாளாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது என்கின்றது புராணம். கிருஷ்ணர் தனது நண்பன் குச்சேலனுக்கு செல்வத்தையும் பண ஆதாயங்களையும் வழங்கியது இதே நாளில்தான். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது அவர்களுக்கு அக்ஷய பாத்திரத்தை வழங்கியதும் இந்த நாளில்தான். இன்னொரு சிறப்பாக கங்கை நதி வானத்திலிருந்து பூமியில் இறங்கியதும் இந்த நல்ல நாளில்தான். திரேதாயுகம் ஆரம்பமான நாளும் இந்த நாளில்தான். மேலும் மணிமேகலை அக்ஷய பாத்திரம் பெற்றதும் இந்த நாளில்தான். சிவபெருமான் அன்னபூரணி தாயாரிடம் தனது பிக்ஷை பாத்திரம் நிரம்பும் அளவுக்கு உணவை பெற்றதும் இந்த நாளில்தான். இன்னொரு சிறப்பாக ஆதிசங்கரர் செல்வத்தை கொட்டி கொடுக்கும் சுலோகமாகிய அங்கம் ஹரே புலகபூஷணமாஸ்ரயந்தி என்று தொடங்கும் கனகதாரா ஸ்தோத்திரத்தை இயற்றிய நாளும் இந்த நாளில்தான். குபேரன் இழந்த செல்வத்தை மீட்ட நாளும் இந்த நாள்தான். திருமாலின் திருமார்பில் திருமகள் குடிக்கொண்ட தினமும் இந்த நாளில்தான். கௌரவ சபையில் திரௌபதியின் மானம் காக்க ஸ்ரீ கிருஷ்ணர் துகில் தந்து அருளியதும் இந்த நாளில்தான் என்கின்றது புராணம். இந்த நாளில் தொடங்கும் யாவும் வளரும், வாங்கும் யாவும் பெருகும். அதனால்தான் தங்கம் வாங்கினால் மேலும் மேலும் வளரும் என்ற நோக்கில் தங்கத்தை மக்கள் வாங்குகின்றனர். இருப்பவர்கள் வாங்கலாம், இல்லாதவர்கள் என்ன செய்ய முடியும்? உப்பு மஞ்சள் வாங்கினாலே போதும், தங்கம் வாங்கியதற்குரிய பலன் கிடைக்கும். இல்லத்தில் சுபிட்சமும் ஐஸ்வர்யமும் குடிகொள்ளும் என்பது ஐதீகம். இந்த நாளில் எந்த சுப காரியங்களில் ஈடுபட்டாலும் இரட்டிப்பு பலன்கள் உண்டாகும். அதே போன்று இன்று செய்யும் தானங்களும் பல்கி பெருகி நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும். இந்த தினத்தில் என்னென்ன தானங்கள் செய்யலாம்? அதாவது ஒரே இடத்தில் செல்வம் குவிந்திருப்பதை இறைவன் விரும்புவதில்லை இல்லையா? இல்லாதவர்களுக்கு கொடுத்து இன்புற வேண்டும். இதை பற்றிய ஒரு சிறிய கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு நாள் ஆதிசங்கரர் பிட்சைக்கு போகும்போது ஒரு ஏழை பெண்மணியின் வீட்டின் முன் நின்று பிட்சை கேட்டார். வறுமை தாண்டவமாடிக் கொண்டிருந்தது அந்த வீட்டில். அப்படி இருந்தும் அடுத்த நாள் துவாதசி பாரணைக்காக வைத்திருந்த ஒரு வாடிய நெல்லிக்காய் மட்டுமே உணவுப் பொருளாக இருந்தது. பிட்சை கேட்கும் பிள்ளைக்கு இதை தவிர கொடுக்க ஏதும் இல்லையே என்று பெரிதும் மனம் குமைந்தாள் வீட்டுக்கார பெண்மணி. ஆனாலும் மனம் உருகி குறுகி அந்த தெய்வ குழந்தைக்கு அந்த நெல்லிக்காயை பிட்சையிட்டாள். அடுத்த வேளை உணவுக்கு எந்த பொருளும் இல்லாத வறுமையிலும் தன்னிடம் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்காயை தந்த அந்த பெண்மணியின் தாய்மை கனிவை கண்டு பெரிதும் நெகிழ்ந்தார் ஆதிசங்கரர். மகாலட்சுமியிடம் அப்பெண்ணுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அருளுமாறு உள்ளம் உருக பிரார்த்தித்தார். அதை கேட்ட திருமகள், இப்பெண்மணி அவளது முந்தைய ஜென்மத்தில் குசேலரின் மனைவியாக வாழ்ந்தவள். கஷ்டங்கள் அனைத்தும் கண்ணன் அருளால் நீங்கி குபேர வாழ்க்கையை மேற்கொண்ட போது தன் பழைய ஏழ்மை சம்பவங்களை மறந்து செல்வச் செருக்கால் ஒருவருக்கும் உதவி செய்யாமல் இருந்தாள். அந்த பாவமே இன்று அவளை தரித்திரியாக வாட்டுகிறது என்றாள். அம்மா, எது எப்படி இருந்தாலும் நாளை பாரணைக்கு வைத்திருந்த ஒரே ஒரு வாடல் நெல்லிக்கனியை கூட எனக்கு பிட்சையிட்டதால் அவளது அனைத்து பூர்வ ஜென்ம பாவங்களும் நீங்கிவிட்டன. தங்கள் கடைக்கண் பார்வை இந்த பெண்மணி மீது விழ வேண்டும் என்று கூறி கனகதாரா ஸ்தோத்திரத்தால் திருமகளை துதித்தார். அதனால் மனம் இறங்கிய திருமகள் அந்த பெண்மணியின் இல்லத்தில் தங்க நெல்லிக்கனிகளாக பொழிய வைத்தாள். இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துகிறது? நாம் கொடுக்கும் சிறு தானமும் பல மடங்காக திரும்ப கிடைக்கும் என்பதுதான். ஒரு கையளவு நெல் பல மூட்டை அரிசியை உருவாக்க முடியும் இல்லையா? இப்பொழுது நாம் என்னென்ன தானங்களை செய்யலாம் என்று பார்க்கலாமா? இது வெயில் காலம். எனவே பானகம், நீர்மோர், விசிறி, உடுக்க உடை கொடுக்கலாம் என சொல்கின்றது பவிஷ்ய புராணம். தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் பெருகும். இனிப்பு பொருள்கள் தானம் செய்தால் திருமண தடை அகலும். அரிசி, உணவு, தானியம் போன்றவற்றை கொடுத்தால் விபத்துகள், அகால மரணம் போன்றவை ஏற்படாது. பசுமாட்டிற்கு தேவையான உணவு கொடுக்கலாம். மேலும் நல்ல காரியங்கள் அனைத்தும் இந்த புண்ணிய நாளில் தொடங்கலாம். இப்படிப்பட்ட இந்த நாளில் ஆன்மீக நடவடிக்கைகள், புனித மந்திரங்களை உச்சரித்தல், வீடுகளிலும் கோவில்களிலும் வழிபாடு போன்றவற்றை நடத்துதல், இவையெல்லாம் இறை அருளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். எதிர்காலத்தில் நல்ல சுக வாழ்வை நமக்கு கொடுக்கும். எனவே அனைவரும் நமது ஆலயத்திற்கு அக்ஷய திருதியை அன்று வாருங்கள், அம்பாளின் அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.